வணக்க நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, 1/2 அடி தூக்கப்பட்ட பாம்பன் பாலத்தை தான் மெயினாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பாம்பன் பாலத்தில் என்ன வேலைகள் நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு கூடை மாதிரி இருக்கிற ஒரு கேட் மாதிரி இருக்கிற அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பாலத்துக்கு மேலே கூடிய அண்டர்லைன் பூசுறது தான் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, சின்ன சின்ன இரும்பு வெல்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் நடக்குது, அதையும் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ ஒரு சின்ன நாட்டு படகு நம்ம பாம்பன் பாலத்தை கடந்து செல்ல தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு அழகான சின்ன நாட்டு படகு 2 பாலங்களையும் கடந்து தென்கடலுக்கு போகிறதுக்கு இப்போ போய்கிட்டு இருக்கிறதா இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ 2 பாலத்தையுமே கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறத பாருங்க. தொடர்ந்து இந்த அழகான காட்சிகள் நம்ம பாம்பன் பாலத்துக்கு கீழே 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒன்று வரும், இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு 2 3 வந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்கணும்னா நம்ம பாம்பன் பாலத்துக்கு கீழே தான் பார்க்க முடியும். இந்த பாம்பன் பாலத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/2 அடி மட்டுமே தூக்கப்பட்டு இருக்குதுங்க. இன்னும் அதை இறக்கவும் இல்லை, அதுக்கு மேலே ஏற்றவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இதை பற்றி தகவல்கள் நான் தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. இந்த பாம்பன் பாலமானது 1/2 அடி தூக்கி தாங்க வச்சிருக்கிறாங்க. அந்த தூக்கி வச்சதுலேருந்து மேலே ஏற்றவும் கிடையாது, கீழே இறக்கவும் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த 1/2 அடி தூக்கி வைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு முன்னாடி நைட்டு 10 மணி அளவில் இந்த லிஃப்டானது தூக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, கீழே இருந்து உச்சத்துக்கு போகாத அளவுக்கு கீழே இருந்து பாதி தூரம் மட்டுமே தூக்கி பார்த்துருக்குறாங்க, செக் பண்ணி இருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட யாருக்குமே தெரியாது. நீங்கள் இதையும் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு கூண்டுங்க. 2 பேர் நிற்கிறாங்க. இந்த இரும்பு கூண்டுல மொத்தம் 4 பேர் நிற்கலாம். இந்த கிரேன் மூலமாக அந்த கூண்டு மேலே தூக்கப்பட்டு 2 பேர் வந்து அந்த கூண்டுல இருந்து ஏதோ ஒரு வேலை பார்க்குறாங்க. அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த அண்டர்லைன் கோடுகளை வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கே இப்போ தான் தெரிஞ்சு, இவ்வளோ நாளாக நம்ம அந்த கூண்டு மூலமாக அவங்க பெயிண்ட் அடிக்கிறாங்க அப்படிங்கிறத மாதிரி நம்ம நினச்சிக்கிருந்தோம். ஆனால் அவங்க பெயிண்ட்லாம் அடிக்கலைங்க. மேலே இருந்து 2 அண்டர்லைன் கோடு நான் உங்களுக்கு கடைசியில் காமிச்சிருக்கேன். தொடர்ந்து வீடியோ பாருங்க. அடுத்தது நம்ம பார்த்துக்கிட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சின்ன சின்ன இரும்பு துண்டுகளை வெல்டிங் அடித்து ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதையும் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இன்னும் மற்ற வேலைகள் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத. இந்த இரும்பு கூண்டு கிரேனால தூக்கப்பட்டு இருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு மாதிரி பிடிச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா கீழே. அதே மாதிரியே 2 கயிறு போட்டு இந்த கூண்டை பிடிச்சிருக்கிறாங்க. கீழேயும் பிடிச்சிருக்கிறாங்க, மேலேயும் அதில் ஊக்கு போட்டு தூக்கி வச்சிருக்கிறாங்க. ரொம்பவும் பாதுகாப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இன்னும் ஒரு கயிறு போடுவாங்க. இப்போ ஒரு கயிறு போட்டு தான் பிடிச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு கயிறு போடுவாங்க. தொடர்ந்து பாருங்க. இவங்களுமே பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த வெல்டிங் அடிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்கும் இன்னும் வேலை முடியல. அதே மாதிரியான அந்த கூண்டில் இருந்து மேலே வேலை பார்க்குறவங்களுக்கும் அந்த வேலைகள் முடியல. தொடர்ந்து 2 பேருமே விடாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த கூண்டில் வேலை பார்க்குறவங்க மேலே இருந்து வேலை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூண்டுகளை இறக்கி இறக்கி கொண்டு வந்து இவ்வளோ தூரத்தில் வச்சிருக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த கூண்டுகள் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு கீழே இறங்குறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க அவங்க எந்த அளவுக்கு கீழே இறங்கி வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத.
பரவாயில்லாத உயரத்தில் இருந்து வேலை பார்த்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா படிப்படியாக வேலை பார்த்துக்கிட்டே கீழே இறங்கிட்டாங்க. கீழே பரவாயில்லாத தூரம் இறங்கி இருக்காங்க. இப்போ இதோட பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் அந்த கூண்டில் ஒரு கயிறு போட வருவாங்க. இது எதுக்காக அப்படின்னா அவங்களும் அந்த கயித்தை பிடிச்சி அங்கிட்டும் இங்கிட்டும் ஆட்டக்கூடிய அளவுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த கூண்டு. அதனால தான் அந்த கயிறுகளை போட்டு பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கயிறை எடுத்துட்டு மேலே ஏறி கூண்டில் இருக்கிறவங்கள்ட்ட போய் கொடுத்தாங்க. அந்த கூண்டில் இருக்கிறவங்களும் அந்த கயத்தை வாங்கி அந்த கூண்டில் கெட்டிட்டாங்க. அந்த கயத்தையும் ரெண்டு பேருமா பிடிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு கயிறு வந்து கெட்டி கண்டினியூவாக கையில் பிடிச்சி தான் இருக்கிறாங்க. இப்போ ஒரு கயிறை கெட்டி மறுபடியும் கொடுத்துருக்குறாங்க. அதையும் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிட்டு உள்ளவர் பிடிச்சிருக்கிறாரு. தொடர்ந்து பாருங்கள் அந்த கயிறுகளை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத.
अरे मेरा फोन घर में ही है, मंदिर आए हाँ।
நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. படிப்படியாக அந்த வேலைகளை முடிச்சுக்கிட்டு இப்போ எவ்வளோ தூரத்தில் வந்துட்டாங்கன்னா கீழேயே வந்துட்டாங்க. இந்த வேலை ரொம்பவுமே ரிஸ்க்கான வேலையாக இருந்தாலும் ஆனால் அவங்க பயப்படாமல் இந்த வேலைகளை பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வெல்டிங் அடிக்கிற வேலைகள் பார்த்தோம். இந்த பாம்பன் பாலம் 1/2 அடி தூக்கப்பட்டிருந்ததையும் நம்ம பார்த்தோங்க.
இன்னும் தொடர்ச்சியாக இந்த பாம்பன் பாலம் எப்போ பகல தூக்கப்படும் அப்படிங்கிறதான் எல்லோரோட எதிர்பார்ப்புமே. கண்டிப்பான முறையில் நம்ம வந்து இந்த லிஃப்ட்டை தூக்கும் போது நம்ம இருந்தோம்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு நான் நாடோடி மீனவன் சேனலை ஒளிபரப்பு பண்ணுவேன். அது வரைக்கும் நான் உங்கள் நாடோடி மீனவன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நாடோடி. நன்றி, வணக்கம்.